வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இப்போ நம்ம ஒரு தெய்வத்துக்கு வணங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வணங்கிட்டு வீட்டுக்கு வந்தோமா மற்ற வேலையை பார்த்தோமான்னு இருக்கும். ஆனால் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து அந்த அம்மா ஞாபகமாகவே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னே தெரியாது. நீங்கள் வந்துங்க அது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோயிலாக கூட இருக்காதுங்க. அந்த அம்மா சிலை கூட அந்த அளவுக்கு நம்மளுக்கு அப்படியே பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்க மாதிரி ரொம்பவும் இதுவாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா அது ஆதி மலையனூர் அந்த அம்மா, ஆதி அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாவோடது அந்த சிலை வந்து ரொம்ப பழமை வாய்ந்ததாக இருக்கும், ரொம்பவும் இதுவாக தான் இருக்கும். ஆனாலும் அந்த அம்மா ஏன் தான் மனசுக்குள்ளே வரா, எதுக்காக அந்த நினப்பில் வந்து வந்து போகிறான்றதே நம்மளுக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அம்மாவை வணங்கிட்டு நம்ம வந்தாலே அந்த அம்மா நம்மளை பின்தொடர்வா, நம்ம கஷ்ட நஷ்டங்களை பார்ப்பா, நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்கள ஒரு வழி பண்ணுவா. அவளை மாதிரிங்க அந்த அம்மா மாதிரிலாம் தெய்வம் இருக்கவே முடியாதுங்க. ரொம்பவும் அந்த அம்மா பாசக்கார தெய்வம். அப்படியே நம்மளுக்கு இப்போது ஒருத்தவங்க வணங்கிட்டு போனதுக்காக அவங்கள அப்படியே நம்ம புல்லை பாதுகாப்பு, கோழியை தன்னுடைய இதுவை காக்கிற மாதிரியே காப்பா அந்த அம்மா. அப்படிப்பட்ட நம்மளுக்கு யாராவது பிரச்சனை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு காட்டு காட்டுவா பாருங்க. அந்த மாதிரி பண்ணுற தெய்வம் அங்காள பரமேஸ்வரிங்க. அது வந்து மற்ற தெய்வங்கள் வந்து அப்படி செய்வாங்களான்னு தெரியாது. ஆனால் அம்மா அங்காள பரமேஸ்வரி துடியாக இறங்கி செய்வோம். நீங்கள் என்னம்மா இந்த காலத்தில் இந்த கதைலாம் சொல்லினுக்கிறீங்க, இதெல்லாம் நடக்கிற விஷயமாங்க, இதெல்லாம் உலகத்தில் சாத்தியமாங்க அப்படிலாம் கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது அது மிராக்கிளாக இருக்கும், அதிசயமாக இருக்கும் அந்த அம்மா பண்ணுறது. நிறையுமே எனக்குமே அது மாதிரி நிறைய நடந்ததுனால தான் நான் அதை வந்து திரும்பி திரும்பி உங்ககிட்ட அது மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். அந்த அம்மா படத்தை வச்சு வணங்கி பாருங்களேன், நீங்கள் எந்த அழகான தெய்வமே உங்களுக்கு விருப்பமே பட மாட்டீங்க. அவள் உக்ர ரூபி தான், பயங்கர ஆக்ரோஷ ரூபம் தான், அந்த அம்மா ரூபம் தான் பிடிக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மாறிடுவீங்க. அப்படிப்பட்ட வசீகரம் பண்ணுற தெய்வம், வசியம் பண்ணுற தெய்வம் அங்காள.